نحمده صلي على رسول الكريم أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله مع الصابرين وقال نبينا محمد صلى الله عليه وسلم الأناة من الله والعجلة من الشيطان. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் எம் பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை அடியுற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுகதாக்கள் மீதும் மேலும் குறிப்பாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இந்த உலகத்தில் மனிதர்களின் குணங்களில் மிகவும் மோசமான குணமாக இருப்பது கோபம். அது ஷைத்தானின் மிகப்பெரிய ஆயுதமாக இருப்பதை நாம் விளங்க வேண்டும். அது ஒரு சிறந்த அறிவாளியை கூட குருடனாக மாற்றிவிடும். அதாவது ஜெயில் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு குற்றவாளி இடத்துல நீங்கள் போய் கேட்டு பாருங்க, அவங்க நீ ஏன் கொலை செஞ்சேன்னு. அவங்க சொல்லுவாங்க, நான் கோபத்தில் செஞ்சுட்டேன்னு. அதுக்கு உதாரணமாக ஒரு வரலாறு இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட ரெண்டு நபர்கள் வந்தாங்க. அதில் ஒருத்தர் சொன்னார், இவர் என் சகோதரனை கொன்னுட்டாருன்னு. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட கேட்டாங்க, நீ அவங்க சகோதரனை கொன்னியான்னு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஆமாம் நான் அவங்க சகோதரனை கொன்னுட்டேன்னு. அப்புறம் மறுபடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட கேட்குறாங்க, நீ எதுக்கு அவங்க சகோதரனை கொன்னன்னு. அப்போ அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நானும் அவர் சகோதரனும் மரம் வெட்டிகிட்டு இருந்தோம், அப்போ எங்களுக்குள்ள ஒரு சின்ன வாக்குவாதம் வந்துருச்சு, அதனால என் கையில் இருந்த கோடாரியை வச்சு கோபத்தில் அவனை கொலை செஞ்சுட்டேன்னாரு. அப்போ இந்த இடத்துல ஒரு கோபம், ஒரு வாக்குவாதத்தினால, வாக்குவாத பிரச்சனைனால அந்த கோபத்தில் அவரோட உயிரே அங்கே போயிருச்சு. அப்போது ஒரு மனிதனுக்கு கோபம் மிகவும் ஆபத்தானது என்பதை நாம் விளங்க வேண்டும்.
சரி, நமக்கு கோபம் வந்துருச்சு, அந்த கோபத்தை தணிக்கிறதுக்கு தீர்வே இல்லையான்னு கேட்டால் அதுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்வு கொடுத்துட்டு தான் தீர்வு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு கோபம் வந்துருச்சுன்னா முதல்ல அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லணும். ரெண்டாவதா அமைதியாயிரணும், யாரிடமும் பேசக்கூடாது. மூணாவதா ஒழு செய்யணும். நான்காவதா 2 ரக்காய் தொழுகணும். இதெல்லாம் செஞ்சால் அவனிடம் இருந்த கோபம் அடியோடு மறைந்துவிடும். ஆக பொறுமையுடன் வாழும் பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள் புரிவானாக. வ ஆஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.